தற்போது மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வாழ்வாதாரத்தை இழந்த மாற்றுத்திறனாளிகளை ஆட்சியரிடம் ஒப்படைக்கும் போராட்டம் நடைபெற்று வருகிறது. கூடுதல் தரவுகளோடு நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் சல்மான். வணக்கம் சல்மான், தற்போது ஆட்சியர் அலுவலகத்தில் வாழ்வாதாரத்தை இழந்த மாற்றுத்திறனாளிகள் ஆட்சியரிடம் ஒப்படைக்கும் போராட்டம் நடைபெற்று வருகிறது. எத்தனை நபர்கள் இந்த போராட்டங்களில் கலந்து கொண்டிருக்காங்க, விரிவாக பதிவிடலாம்.
மதுரை மாவட்டம் முழுவதிலும் உதவித்தொகை கோரி விண்ணப்பித்த மாற்றுத்திறனாளிகளுக்கு உடனடியாக உதவித்தொகை வழங்க ஏற்பாடு செய்ய வேண்டும். அதேபோன்று மாற்றுத்திறனாளிகளுக்காக இலவச வீடு கட்டித்தர வேண்டும். மாற்றுத்திறனாளிகளை வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள குடும்ப அட்டையான ஏஏஒய் கார்டு உடனடியாக வழங்கப்பட வேண்டும். மாற்றுத்திறனாளிகளுக்கு நூறு நாள் வேலை திட்டத்தில் வாய்ப்பளிக்க வேண்டும். மதுரை மாவட்டத்திற்கு நிரந்தரமான மாற்றுத்திறனாளி அலுவலரை நியமிக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஏற்கனவே மாற்றுத்திறனாளிகள் பல்வேறு போராட்டங்களை நடத்தி வந்திருக்கிறார்கள். ஆனாலும் தற்போது வரைக்குமாக மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் எந்தவித நடவடிக்கை எடுக்காத நிலையில் இன்றைய தினம் தமிழ்நாடு மாற்றுத்திறனாளிகள் நலச்சங்கம் மற்றும் தமிழ்நாடு பாதுகாப்போர் நலச்சங்கம் சார்பில் இன்று மாற்று வாழ்வாதாரம் இழந்து தவிக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளை மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைக்கும் போராட்டத்தை அறிவித்து நடத்தி வந்தார்கள். காலை ஒரு மணி நேரத்திற்கு மேலாக இந்த போராட்டம் நடைபெற்று வந்த நிலையில் தற்பொழுது இந்த இதுபோன்ற அரசுடைய அலட்சியம் காரணமாக வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளை கட்டில் மூலமாக எடுத்து வந்து அந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒப்படைக்கும் போராட்டத்தில் ஈடுபட்ட பொழுது காவல்துறையினர் தற்பொழுது அவர்களை தடுத்து நிறுத்தியதன் காரணமாக அவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய காட்சிகளை நான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த மாற்றுத்திறனாளிகள் மதுரை மாவட்டத்தில் உள்ள இருநூறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் இந்த முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஏற்கனவே மாவட்ட நிர்வாகத்திலும் தமிழக அரசிலும் இது தொடர்பாக பல முறை புகார் அளித்தும் தங்களுக்கான அந்த விண்ணப்பம் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை என்பதால் இதுபோன்ற போராட்டத்தை முன்னெடுத்துள்ளதாக மாற்றுத்திறனாளிகள் நலச்சங்கத்தினர் தெரிவித்திருக்கிறார்கள். இதே போன்று மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையில் பல்வேறு முறைகேடுகள் நடைபெற்று வருவதன் காரணமாக தனி நீதிபதியான விசாரணை கமிட்டியை தமிழக அரசு அமைக்க வேண்டும் எனவும் உடனடியாக மாற்றுத்திறனாளிகளுடைய கோரிக்கையை நிறைவேற்றாத பட்சத்தில் அடுத்த கட்டமாக உயிரிழக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் சடலங்களை மாற்றுத்திறனாளி இது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒப்படைக்கும் போராட்டத்தை தொடங்க உள்ளதாகவும் அதற்கும் தமிழக அரசு செவிசாய்க்காத பட்சத்தில் அடுத்த கட்டமாக சென்னையில் கோட்டையை நோக்கி முற்றுகையிடும் போராட்டத்தை நடைபெற உள்ளதாகவும் கூட அறிவித்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் கடந்த முப்பது நிமிடங்களுக்கு மேலாக முற்றுகை போராட்டம் நடைபெற்று வருவதன் காரணமாக அங்கே உள்ளே செல்லக்கூடிய பணிகளுக்கு செல்லக்கூடிய அரசு அலுவலர்களும் அதே பொதுமக்களும் செல்ல முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்க பொழுதே அமைச்சர் மூர்த்தி வந்திருக்கக்கூடிய நிலையில் அவரும் தற்பொழுது வெளியேற முடியாத சூழலில் அவருடைய வாகனங்களை பாதுகாப்பாக அனுமதிப்பதற்கான ஏற்பாடுகள் மட்டும் செய்யப்பட்டு வருகிறது. ஆனால் பொதுமக்களுக்கு வெளியேறுவதற்கான எந்த நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படவில்லை. ஆனால் இதே போன்று மாற்றுத்திறனாளிகள் அரை மணி நேரத்திற்கு மேலாக போராட்டம் நடத்தி வரக்கூடிய நிலையில் இந்த சங்கத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள் தற்பொழுது மாவட்ட ஆட்சியர் சங்கீதாவிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். பேச்சுவார்த்தை முடிவின் அடிப்படையில் அடுத்த கட்ட போராட்டத்தை தொடர்கிறார்களா இல்லை அடுத்த கட்ட வேற ஏதேனும் போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளார் என்ற ஒரு எதிர்பார்ப்போடு அவர்கள் காத்திருக்கக்கூடிய நிலையத்தை நம்மால் பார்க்க முடிகிறது. சூர்யா.
மாற்றுத்திறனாளிகளுடைய கோரிக்கைகள் மற்றும் போராட்டம் குறித்த நேரலை தகவல்களுக்கு நன்றி சல்மான்.